ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம செட்டிநாடு உக்காரை எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட் செய்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம பாரம்பரிய ஸ்வீட் மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேன். இந்த பாசிப்பருப்பை ஒரு குக்கரில் நம்ம சேர்த்துட்டு நல்லா அதை வந்து பொன்னிறமாக நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா அது கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறம் நம்ம அது கூட தண்ணி சேர்க்கணும். இந்த பாசிப்பருப்பு வறுத்து எடுக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேஜ். ஏன்னா அது கரிஞ்சிடக்கூடாது. கரிஞ்சிட்டுனா அதோட டேஸ்ட்டு வேறு மாதிரி போயிடும். நம்ம நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்ததும் நம்ம அதில் தண்ணி சேர்த்துடணும். பாருங்கள், நல்லா வறுபட்டுருக்கு. வறுக்கிறப்பே நல்லா வாசமாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்திருக்கணும். இப்போ இது கூட நம்ம தண்ணி சேர்த்துடலாம். ஒரு டம்ளர் பாசிப்பருப்புக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். இதை அப்படியே மூடி ஒரு ரெண்டு விசில் போட்டு நம்ம எடுத்துக்கணும். இப்போ வந்து சர்க்கரையை வந்து நம்ம கரைச்சி தான் எடுத்துக்க போகிறோம். ஏன்னா சர்க்கரையில் வந்து மண் தூசி இதெல்லாம் இருக்கும். அதனால் நம்ம கரைச்சி எடுத்துக்கணும் வடிகட்டுறதுக்காக. சர்க்கரை நான் எவ்வளோ சேர்த்துருக்கேன்னா ஒரு டம்ளருக்கு நான் நாலு டம்ளர் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். ஸ்வீட் அதிகம் சாப்பிடுவீங்க அப்படின்னா அஞ்சு டம்ளர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் சொல்கிறது மீடியமான இனிப்பில் இருக்கும். இனிப்பு அதிகமாக சாப்பிட்றவங்க கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரி பருப்பையும் திராட்சையும் பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா அந்த திராட்சைலாம் நல்லா உப்பி வந்ததுக்கப்புறம் நம்ம அதை ஒரு வேறு பிளேட்டில் மாற்றிட்டு அது கூடயே ஒரு கவ ஒரு டம்ளர் அளவுக்கு நான் ரவா சேர்த்துக்கிறேன். இந்த ரவா வந்து நல்லா அந்த நெய்யிலே நல்லா வெந்து வரணும். பாருங்கள், நல்லா அது வறுபட்டு வந்துட்டுருக்கு பாருங்கள். ஓரளவு இந்த இதுலேயே நல்லா அது வெந்து வந்துடும். இந்த உக்காரை செய்கிறதுக்கு நம்ம நெய் தான் அதிகமாக சேர்ப்போம். ஒரு டம்ளர் நம்ம இந்த பாசி பருப்பு எடுத்துருக்கோன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம நெய் சேர்க்கணும். நெய் அதிகமாக சா பிடிக்காது, சேர்த்துக்க மாட்டோம் அப்படிங்கிறவங்க அந்த அளவுக்கு நம்ம பாதி அளவுக்கு நெய், பாதி வந்து ஆயில் கூட சேர்த்துக்கலாம். சமையல் எண்ணெய் நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம அந்த பாசி பருப்பு நல்லா வெந்துடுச்சு. அதை நல்லா மசிச்சு விட்டுட்டு நான் அந்த ரவா கூட சேர்த்துருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா அதை சேர்த்து நம்ம வந்து கிளறி கொடுத்தோன்னா பாருங்கள், நல்லா கொஞ்சம் டைட்டாகி வந்துடுச்சு. இப்போ இது கூடவே வெள்ளைப்பாகு நான் கரைச்சி வச்சுருந்தேன் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்க்கணும். அதிகமாக சேர்த்துட்டோன்னா அது வந்து கொஞ்சம் கட்டி பிடிச்சி போயிடும். அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்க்கணும். வெள்ளைப்பாகு சேர்க்குறப்ப அது தண்ணியாக இலவி வரா மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம பயந்துட வேணாம். திரும்பி நம்ம கிண்டிகிட்டே இருக்கிறப்ப அது திருப்பி அந்த த கட்டியாயிடும். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள். இது கூட நம்ம கொஞ்சம் போல் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். ஸ்வீட் எடுத்து கொடுக்கறதுக்காக இது இனிப்பு எடுத்து கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா திரண்டு வருது பாருங்கள். நல்லா அல்வா பதத்துக்கு வந்துடும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கூட நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சை போட்டுக்கலாம். இது கூடவே ஏலக்காய் போட்டு நம்ம இறக்கிட வேண்டியதுதான். அவ்வளோதாங்க, சூப்பரான செட்டிநாடு உக்காரை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஸ்வீட் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இதில் நம்ம பாசிப்பருப்பு சேர்த்து செஞ்சுருக்கிறனால இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.